இவங்கள் மீது வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க யூடியூப்ல அப்படின்னா அதை வந்து விமர்சனத்தால எதிர்கொள்ளணும், இல்லை இவங்க மேல அந்த தவறு இல்லைன்னா அதுக்கு பயப்படாம இருக்கணும். ஆனா விமர்சனம் வைப்பவரை கைது செய்யும் இந்த பாணி எப்படி பாக்குறீங்க?
ஆனா அதுல வந்து கருத்து சுதந்திரம் பத்தி பேசியிருக்காங்க. யார் வேணா தங்களுடைய கருத்தை வெளி இதில் பேசலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. சொல்ல போனோம்னா இந்திய ஒன்றியம் வந்து ஒரு சனநாயக நாடு. யார் வேணா அரசியல் பேசலாம், தங்களுடைய கருத்துக்களை விடுதலையா தெரிவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இது போன்று செய்வது வந்து தவறு. ஏன்னா ஏற்கனவே சவுக்கு அவர்களுடைய பிரச்சனையில ஐயா பிலிப் ஜெரால்டு அவர்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க.
அப்ப எதற்காக இந்த கைது நடவடிக்கை? இது பேசுறவங்களை அச்சுறுத்தும் ஒரு முயற்சியா அப்படின்னு பாக்குறீங்க?
அக்கா, கைது செஞ்சு என்ன பயன்? நான் கேட்கறது தான். இன்னும் தீவிரமா பேசுவாங்களே தவிர யாரும் வந்து நிறுத்த போறது இல்லை.
அச்சுறுத்துறாங்கல்ல.
அதாவது திமுக எப்படி வளர்ந்தது அப்படிங்கிற வரலாறு எடுத்தோம்னா பேச்சால மட்டும்தான் வளர்ந்தது. அண்ணா அவர்களுடைய டபுள் கேமாலையும் அங்க இருக்கக்கூடிய கழக பேச்சாளர்களாலையும் தான் திமுக பெரிய கட்சியா வளர்ந்து வந்தது. இன்னைக்கு உலகத்துல பேசி பேசிதான் பல வகையான மாற்றங்கள் ஏற்பட்டு இல்லைன்னு யாராலும் சொல்றோம்? எந்த வரலாற்று ஆசிரியரால?
இப்போ அந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நேபாள் புரட்சி போல இங்க ஒரு புரட்சியை உண்டு பண்ணிடுவாங்க அப்படின்னு அடக்கும் விதத்தை கையாளுறாங்களே.
அப்படி கிடையாது. அந்த புரட்சி வேறு, இந்த புரட்சி வேறு. இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு விடயம்னா அந்த விடயத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத தோல் உரிச்சு காட்டுறாங்க. நேபாளில் இருக்கக்கூடிய பிரச்சனை வேற, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை வேற. ஏன்னா இங்க ஐயா விஜய் அவர்களை பத்தி அந்த விடயம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இல்ல இல்ல ஐயா விஜய் அவர்கள் விடயத்துல என்னென்ன உண்மை இருக்குது, என்னென்ன பொய் இருக்குது அப்படிங்கிறது.
திமுக சதி பண்ணியிருக்கு, தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கரூர் அசம்பாவிதத்துல திமுகவின் சதி வேலைகள் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ஆமா, சதி வேலைகள் இருக்குது, அதை மக்கள் சொல்றாங்க, அதற்கான ஆதாரங்களும் சில கிடைக்குது.
திரு எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணத்திலும் இது போன்ற இடையூறுகளை திமுக அரசு செய்யறது அவரும் சில குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. ஆனா விஜயை விட அவர் அதை ரொம்ப நேர்த்தியா கையாண்டதை நம்ம பாக்குறோம். இப்ப எடப்பாடி அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாருன்னு பாக்குறீங்க?
சில பேர் போடுவாங்க, நம்ம அதை சொல்லக்கூடாது. இப்ப கூட இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் திட்டியிருந்தாங்க, ஐயா தற்குறிக்கும் தலைவனுக்கும் வித்தியாசம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு தலைவனுக்கும் ஒரு நடிகருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட இளம் அரசியல் விமர்சகர் திரு ஸ்டாலின் பாரதி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்க்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசுல இந்த கரூர் அசம்பாவிதத்துல தங்களுடைய கருத்தை தெரிவிக்கக்கூடிய யூடியூபர்களை வளைத்து வளைத்து கைது செய்யும் வேலையை திமுக அரசு பார்த்துட்டு இருக்கு. அப்போ ஊடக சுதந்திரம் நசுக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இவங்கள் மீது வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க யூடியூப்ல அப்படின்னா அதை வந்து விமர்சனத்தால எதிர்கொள்ளணும், இல்லை இவங்க மேல அந்த தவறு இல்லைன்னா அதுக்கு பயப்படாம இருக்கணும். ஆனா விமர்சனம் வைப்பவரை கைது செய்யும் இந்த பாணி எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு தவறானது. ஏன்னா சட்டத்திலே வந்து 19ஆம் பிரிவு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, மறுபடியும் சொல்லி சரியா தெரியல. ஆனால் அதில் வந்து கருத்து சுதந்திரம் பற்றி பேசியிருக்காங்க. யார் வேணால் தங்களுடைய கருத்தை வெளி இதில் பேசலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. சொல்ல போனோம்னா இந்திய ஒன்றியம் வந்து ஒரு சனநாயக நாடு. யார் வேணால் அரசியல் பேசலாம், தங்களுடைய கருத்துக்களை விடுதலையாக தெரிவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது போன்று செய்வது வந்து தவறு. ஏன்னா ஏற்கனவே சவுக்கு அவர்களுடைய பிரச்சனையில ஐயா பிலிப் ஜெரால்டு அவர்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இதய நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவிலாம் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் அவர் வந்து கைது செஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அதே போல் இப்போ மாரிதாஸ் அவர்கள், ஐயா மாரிதாஸ் அவர்கள் மிக திறமைசாலி, அறிவாளி, அவர்களையும் மீண்டும் கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செய்யறதுனால என்ன பயன்? முதல்ல ஒரு விதமான பயனும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், எல்லா விதமான ஊடகவியலாளர்களையும் பல வகையில் கைது செஞ்சுருக்காங்க. நீங்கள் சவுக்கு சங்கர் பாருங்கள், வெளியே வந்ததுலேருந்து இன்னும் தீவிரமாக பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஐயா கிஷோர் கே சாமியை பாருங்க, ஸ்டாலின் ஐயாவை கழுவி கழுவி ஊத்துறாரு. அந்த அளவுக்கு கிஷோர் கே சாமி அவர்கள் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறார். அதே போல் அண்ணன் சாட்டி துரைமுருகன் அவர்கள், அவர் வந்து ஒரு சிறை கைது செஞ்ச உடனே, கைதுலேருந்து வெளிவந்த உடனே பிகேன் கூத்து அவர் வந்து ஒரு பேட்டி இருந்தாங்க. அதில் சொன்னார், எப்போ என்னை கைது செஞ்சாங்களோ அதுலேருந்து இவங்களுக்கு எதிரான அரசியலை நான் தீவிரமாக எடுக்கணும்னு நினச்சேன். தமிழ் தேசிய அரசியல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கொண்டு சென்று அடையணும், மக்களிடையே கொண்டு செல்லணும் அப்படின்னு நினச்சேன், ரொம்ப தீவிரமாக பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு ஐயா சாட்டி துரைமுருகன் பேசியிருந்தார். அப்போ கைது என்பது நீங்க செஞ்சீங்கன்னா அவங்கள பேச தூண்டுமே தவிர என்னைக்குமே ஒரு ஊடகவியலாளர்களை அதை அடக்காது.
அப்ப எதற்காக இந்த கைது நடவடிக்கை? இது பேசுறவங்களை அச்சுறுத்தும் ஒரு முயற்சியா அப்படின்னு பார்க்கலாம்.
அக்கா, கைது செஞ்சு என்ன பயன்? நான் கேட்கறது தான். இன்னும் தீவிரமா பேசுவாங்களே தவிர யாரும் வந்து நிறுத்த போறது இல்லை.
அச்சுறுத்துறாங்கல்ல.
அச்சுறுத்தல் ஒண்ணுமே இல்லை. இப்போ அவங்களுக்குலாம் வேணாம், என்ன ஒப்பிடுங்க. என்ன இப்போ நான் பேசுறேன்ட்டு என்னுடைய Instagram பக்கம் எடுங்க, Facebook பக்கம் எடுங்க, யூடியூப் பக்கம் எது எப்படி எப்படி திட்டுவானே திட்டுவான், திட்டிட்டு போட்டான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் தீவிரமாக பேசுறேன்னா இல்லையா? என்ன அடிக்கணும்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. என்ன நான் வந்து இவங்களோட துணுக்கு என்ன அடிக்கணும்லாம் இந்த அணில் குஞ்சுகள்லாம் அரசி குஞ்சுகள்லாம் பிளான் பண்ணியிருந்து. அப்போ நான் என்னுடைய பேச்சை இன்னும் தீவிரப்படுத்தினேனே, கூர்மைப்படுத்தினேனே தவிர எந்த காரணத்துக்கு கொண்டு நிறுத்தலை, எந்த காரணத்துக்கு கொண்டு நிறுத்தலை. இவன் யார் என்ன பண்ணாலும் ஊடகவியலாளர் என்பவர்கள் சனநாயகத்தின் நாலாவது தூண். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பல ஊடகங்கள் வேணா அப்படின்லாம் போகலாம். ஆனால் உண்மையான ஊடகவியலாளர்கள் உண்மை நிலவரம் என்ன என்பதை தோல் இழுத்து காட்டுவார்கள். அதில் நீங்கள் 1000 தான் கைது பண்ணாலும் அவங்களுடைய பேச்சை அவங்க சரியா பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க 1000 தடைகளை போடுங்க, நிறுத்தவே மாட்டாங்க. அதாவது திமுக எப்படி வளர்ந்தது அப்படிங்கிற வரலாறு எடுத்தோம்னா பேச்சால மட்டும்தான் வளர்ந்தது. அண்ணா அவர்களுடைய டபுள் கேமாலையும் அங்க இருக்கக்கூடிய கழக பேச்சாளர்களாலையும் தான் திமுக பெரிய கட்சியா வளர்ந்து வந்தது.
இன்னைக்கு உலகத்துல பேசி பேசி தான் பல வகையான மாற்றங்கள் ஏற்பட்டு இல்லைன்னு யாராவது சொல்றோம்? எந்த வரலாற்று ஆசிரியரால சொல்ல முடியுமா? எல்கேஜி படத்துல கூட பாருங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் பேசி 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 தான் மாற்றத்தை உண்டாக்குனாங்க. இன்னைக்கு சீமான் அவர்களும் பேசி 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 தான் மாற்றத்தை உண்டாக்குனாரு. திமுக பேசி தான் வளர்ந்தது, பேசி தான் வளர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய இதுவாக நின்றுட்டு இருக்கு. அப்பயும் நீங்க பேசி பேசி வளர்றவங்கள, பேசி பேசி தோல் உரிச்சு காட்டுறவங்க இப்படி இறக்குனா அது எந்த விதத்துல நியாயம்? அப்ப பேசவே கூடாது, எல்லாரும் அமைதியா இருங்க அப்படிங்கிறதா திமுக அரசு?
இப்போ அந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நேபாள் புரட்சி போல இங்க ஒரு புரட்சியை உண்டு பண்ணிடுவாங்க அப்படின்னு அடக்கும் விதத்தை கையாளுறாங்களே.
அப்படி கிடையாது. அந்த புரட்சி வேறு, இந்த புரட்சி வேறு. இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு விடயம்னா அந்த விடயத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத தோல் உரிச்சு காட்டுறாங்க. நேபாளில் இருக்கக்கூடிய பிரச்சனை வேற, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை வேற. ஏன்னா இங்க ஐயா விஜய் அவர்களை பத்தி அந்த விடயம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அவதூறா இருந்தாலும் சரி, உண்மையான விடயங்களா அந்த ரியாலிட்டி, ரீல் வர்சஸ் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரீலா இருந்தாலும் சரி ரியாலிட்டியா இருந்தாலும் சரி, என்னை போன்ற ஊடகவியலாளர்கள் பலரும் அதை போய் எடுத்து பேசிட்டு தான் இருக்காங்க, யாருமே நிறுத்தல. இப்ப கூட நம்ம சொல்றோம், ஐயா விஜய் மேலதான் முழுமையான தவறும், ஐயா விஜய் அவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிற விடயத்துல நம்ம ரொம்ப தீவிரமா பரபரப்பா இயங்கிட்டு இருக்கோம். அந்த கருத்துல இருந்து நம்ம பின்னங்காலே வைக்கல, முன்னாடிதான் அதை தீவிரப்படுத்துறோமே தவிர அதற்கான ஆதாரங்களை தேடி அழுத்தமா அந்த கருத்துக்களை வைக்கிறோமே தவிர பின்வாங்கல.
இப்ப நீங்க உடன்படுறீங்க விஜய் அவர்களை கைது செய்யணும் அப்படின்றது.
ஆமா, கண்டிப்பா உடன்படுறேன். ஐயா விஜய் அவர்கள் தாமதமா வந்த காரணத்தினாலதான் இவ்வளவு உயிர் சேதங்கள் நடந்திருக்கு. இல்லக்கா, நம்ம நீங்க நேபாளில பிளவு உண்டாகிற மாதிரி இங்க உண்டாடு போதும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே. நேபாளில பிளவு உண்டாகிற மாதிரி அதை விடுங்க, இந்திய ஒன்றியத்துல பிளவு உண்டாகணும், இல்ல தமிழ்நாட்டுல பிளவு உண்டாகணும், இல்ல இங்க இலங்கையில போராட்டம் நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் போராட்டம் நடக்கணும், ஒரு புரட்சி உண்டாகணும் அப்படின்னு நான் பேசுனாங்க. இல்ல இல்ல, ஐயா விஜய் அவர்கள் விடயத்துல என்னென்ன உண்மை இருக்குது, என்னென்ன பொய் இருக்குது அப்படிங்கிறது.
திமுக சதி பண்ணிருக்கு, தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கரூர் அசம்பாவிதத்துல திமுகவின் சதி வேலைகள் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ஆமா, சதி வேலைகள் இருக்குது, அதை மக்கள் சொல்றாங்க, அதற்கான ஆதாரங்களும் சில கிடைக்குது, இதை பாருங்க அப்படிங்கிறத எடுத்து பேசுனாங்க.
அப்படி இருக்கும் நிலையில நீங்க விஜய் முழுமையா பொறுப்பேற்று அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றது எப்படி சாத்தியமாகும்?
அவங்க ஒன்றும் பொய் கருத்து அவங்க. ஆமாக்கா, இப்ப நம்ம ஒரு பக்கம் இவங்களை விடுங்க, நம்ம என்ன சொல்றோம்னா காவல்துறைய கடுமையா கண்டிக்கிறோம், அதே நேரத்துல காவல்துறையை நம்ம உச்சகட்டமா பாராட்டுறோம், அளவுக்கு அதிகமா பாராட்டுறோம். ஏன் அப்படின்னா ஐயா விஜய் அவர்கள் சொல்றாரு, காவல்துறையினாலதான் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படிங்கிறாரு. அதே பாராட்டு நம்ம கொடுக்குறோம். ஆனா ஐயா விஜய் அவர்கள் நேரம் தவறி வந்தாருன்ற உடனே, கூட்டம் அதிகமாகுது என்ற உடனே கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். இந்த மெட்ரோ வேலை செய்யும் போது டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓவர் டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா உள்ள வர வேண்டாம் அப்படின்னு டேக் டைவர்ஷன் கொடுத்து வேற ஏதாவது கோஸ்லோ அந்த மாதிரி ஏதாவது சொல்றாங்க இல்லையா, அது போல இந்த கூட்டத்திற்கும் சொல்லியிருக்கணும். இந்த கூட்டத்தை விடுங்க, ஏன்னா இது வந்து ஒரு கட்டுக்கடங்காத நான் தாண்டா பெரிய இவன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தற்குறியா நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் அது. அது கட்டுக்கடங்கா கூட்டம், அது அப்படிதான் இருக்கும். அது வந்து ஒரு சட்டத்தை மதிக்காத ஒரு கூட்டம். அவங்கள அடிச்சு துரத்தி இருக்கணும் போடா அப்படின்ட்டு ஒரு கார்காரர் அடிச்சாங்களே, அந்த மாதிரி ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அடிச்சு துரத்தி இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. அதை விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயா விஜய் அவர்கள் 12 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, 8:45 வரேன்னு சொல்லியிருந்தாரு. காலையில இனத்துக்கு ஜென்ரேட்டர் வேணும், காலையில இனத்துக்கு ஃபோக்கஸ் லைட் வேணும். இரவு ஒரு நபரை பேச போறாங்க, விஜய் பேச போறாருங்க அப்படின்னா ஃபோக்கஸ் லைட் வைக்கலாம். இல்லைங்க வெளிச்சம் பார்த்தாங்க ஃபோக்கஸ் லைட்லாம் எரியணும், அவர் வண்டியில இருக்க லைட்லாம் எரியணுங்க, மைக்கெல்லாம் வேலை செய்யணுங்க அப்படின்னா ஜென்ரேட்டர் வச்சுக்கலாம். அப்ப இது யார் செய்த சதி? இது ஜென்ரேட்டர் கொண்டு வந்து வச்சது, ஃபோக்கஸ் லைட் கொண்டு வந்து வச்சது எல்லாமே திமுகவினுடைய சதி அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, தாமதம் ஆகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் வச்சிருப்பாங்க இல்லையா?
தாமதம் தான் ஆக்குவே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா விஜய் வச்சது. ஏன்னா வர்ற நபர் வந்து சேலத்துல விமான நிலையத்துல இறங்கி நேரா நாமக்கலுக்கு வந்திருக்கலாம், நாமக்கல் முடிச்சு கரூர் போயிருக்கலாம். திட்டமிட்டு நீங்க திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி விமான நிலையத்துல இறங்கி ஒன் வே ரோட்லயே வர்றது ஏன், எதுக்கு? நான் தாண்டா பெரிய இவன், அதை தான் நம்ம அந்த எண்ணத்தை தான் நம்ம குறை சொல்றோம். நான் தான் பெரிய ஆளு, எனக்கு சேருது பாரு கூட்டம், அவருக்கு கூட்டம் சேருது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. அது சட்டத்தை மதிக்காத கூட்டம் அப்படிங்கிறோம், ஒன்றுத்துக்கு உதவாத கூட்டங்கிறோம். அந்த கூட்டத்தை அவர் காமிக்கணுமா, நான் தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி, நான் தாண்டா கூட்டம் அப்படின்னு காமிக்கணுமா? அதற்காக அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார். அந்த எண்ணத்தினாலதான் இன்னைக்கு 41 பேர் இறந்து போயிருக்காங்க.
திரு எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணத்திலும் இது போன்ற இடையூறுகளை திமுக அரசு செய்யறதை அவரும் சில குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. ஆனா விஜயை விட அவர் அதை ரொம்ப நேர்த்தியா கையாண்டதை நம்ம பாக்குறோம். இப்ப எடப்பாடி அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாருன்னு பாக்குறீங்க?
சில பேர் போடுவாங்க, நம்ம அதை சொல்லக்கூடாது. இப்ப கூட இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் திட்டியிருந்தாங்க, ஐயா தற்குறிக்கும் தலைவனுக்கும் வித்தியாசம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு தலைவனுக்கும் ஒரு நடிகருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான், வேற எதுவுமே அதுக்கு மேல நம்ம சொல்ல முடியாது. ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவனுக்கும் ஒரு நடிகருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான், அவ்வளவுதான் முடிஞ்சுது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா நீங்க சொல்றீங்க நேர்த்தியா கையாண்டாரு அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டுக்கிட்டு சிஎம் சார் சாரி சார் அப்படின்னு, ஐயா Vijay CM sir sorry sir, இதெல்லாம் வந்து ஒரு நெத்தியா கையாளுற விஷயமே இல்லை. ஒண்ணுமே ஒரு மேட்ரே இல்லாம வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அதுதான் ஒரு நடிகனுக்கும் தலைவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதை தான் சொல்றோம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் என்கிற தலைவருக்கும் தாவேகாவினுடைய ரசிகர் மன்ற தலைவர் ஐயா விஜய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இவர் கூட்டத்துக்கெல்லாம் யாரும் பயப்படலை, எல்லாம் இது வந்து ஒரு காமெடி பீஸ் அது அப்படின்னு தான் எல்லாம் விட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க ஐயா எடப்பாடி அவர்கள் கூட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்புலன்ஸ் விட்டு இடையூறு பண்ணதெல்லாம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது சில பேரை பார்த்து தான் சிலர் பயப்படுவாங்க, இவரெல்லாம் பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே யாருக்குமே தேவை கிடையாது.
இல்ல, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை ஒரு தலைவரா மதிச்சதாலதான்.
இல்ல நம்ம ஓட்டெல்லாம் போயிருமோ, இவர் அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை.
இல்ல, பயப்படுறதுனால தானே இவ்வளவு இடையூறுகள் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல திமுக அரசு
எப்படி எந்த விதத்துல இடையூறு வந்தது? நம்ம சொல்றோம் ஏதோ ஒரு இடத்துல இருந்தது, அதுவும் இவங்களால உருவால காவல்துறையால இப்படி இப்படின்னு நம்ம குற்றம் சாட்டினா கூட
இல்ல அவருக்கு ஆதரவா பேசக்கூடிய யூடியூபர்களை எல்லாம் திமுக அரசு கைது பண்றாங்க அப்படின்னு அப்ப பயப்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்ப ஆதரவலை அவருக்கு பெருசா இருக்கா? இல்லையே. யார் ஆதரவு தெரிவிச்சா? ஐயா விஜய் அவர்களுடைய அரசியலை பார்த்து எல்லாரும் எல்லா ஊடகவியலாளர்களும் காரி காரி துப்புறாங்க. அவங்களுடைய கட்சியை சார்ந்த ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் எங்க தலைவர் எங்க தலைவர் எங்க தலைவர்னு வானத்துக்கும் பூமிக்கும் வானத்துக்கு பூமிக்கும் விஜய் விஜய் விஜய்னு குதிக்கிறாங்களே தவிர
திரு எடப்பாடி அவர்களை விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் விதத்துல சில விஷயங்களை பேச
சொன்னாங்க. வேற யார் பேசுனா? எல்லாரும் எல்லா நேரத்துலயும் ஆதரவு கொடுத்துட்டாங்களா ஐயா விஜய் அவர்களுக்கு? இல்ல, யாருமே. அவர் கட்சி தொடங்கினாரு, அவர் கொள்கை எல்லாருமே விமர்சிச்சாங்க, யாரும் விமர்சிக்கல. ஒண்ணு திராவிடமா இல்லைன்னா தமிழ் தேசியமா இரு அப்படின்னாங்க. இப்ப அதுதானே ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஒரு பக்கம் திராவிடத்துல இருந்தீங்கன்னா திராவிடம் வந்து ஆதரவு சொல்லியிருக்கோம், கை கொடுத்துருக்கோம், தூக்கி இருக்கோம். நீங்க இல்ல தமிழ் தேசியமா போயிருந்தீங்கன்னா தமிழ் தேசியம் கை கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து தோள் கொடுத்து நின்றுருக்கும். அதுதான் அண்ணன் சீமான் சொன்னாரு, ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்று ஆறு அடிச்சு செத்து போயிடாது அப்படின்னு. அதுக்கெல்லாம் இவங்களை போட்டு சீமான் அண்ணன் போட்டு கலாய்ச்சாங்களா? அரசியல் சொன்னாரு, புரிஞ்சுக்க தம்பி, இங்க கடியும் முதலைகளும் கடிக்கக்கூடிய மீன்களும் இருக்கு தம்பி, புரிஞ்சிக்க, எந்த நேரத்துல வேணா என்ன வேணா நடக்கும் பா அப்படின்னு. அதுக்கு போட்டு கலாய்ச்சிருந்தாங்களே. இப்ப என்ன நடக்குதுங்கிறத பாத்துங்க. எந்த மீன் எப்படி கடிக்குங்கிறது எல்லா சில பேருக்கு தெரியும், அதை சொன்னா ஏத்துக்கணும். அதை விட்டு கலாய்க்கிறதெல்லாம் தேவையில்லாத விடையும். இன்னைக்கு அவரை கலாய்ச்சிங்க, அது எந்த அளவுக்கு மாற்றம் உண்டாக்கிறங்கிறத அவர்களை போன்ற ஆட்கள் உணரணும்.
தமிழக அரசியல் களம் குறித்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.